வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் தமிழக அரசானது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் பயங்கர யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, கோதுமை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் இலவசமாகவும் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வெயில் காலம் தொடங்கிவிட்டதால் பொதுமக்களுக்கு அலைச்சல் இருக்கக்கூடாது என்பதற்காக மக்களை அலைகழிக்காமல் ஒரே தவணையில் அரிசி, சர்க்கரை, பருப்பு, கோதுமை உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்ப வேண்டும் என நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கும் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. வெயில் காலத்தின் காரணமாக மக்கள் வெளியே வந்து சிரமப்படக்கூடாது என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் ரேஷன் கடை ஊழியர்களும் ஒரே நேரத்தில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அறிவித்திருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.